ஸோ அவசர அவசரமாக அன்பிளான்டாக ஷூட் பண்ணுற வீடியோ இது. பட் இந்த டாபிக் வந்து உங்ககிட்ட பேசி ஆகணும். ரொம்ப நாள் முன்னாடியே பேசியிருக்கணும். பட் நான் மொத்த மொத்தமாக லைக் இன்டைரக்டாக சம்டைம்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன், பிளண்ட்டாக சில இடத்துல ஷேர் பண்ணியிருக்கேன். பட் ஷார்ப்பாக உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்தது இல்லை. ஸோ ரைட் now நான் திண்டுக்கல்லில் இருக்கேன். ஒரு ஷாப்போட ப்ரொமோஷன் ஷூட்காக வந்திருக்கேன். விவேரா கிராண்டில் இப்போது ஸ்டே பண்ணியிருக்கோம். எனக்கு வந்து நேற்று நைட்லேருந்து ஓடிக்கிட்டே இருந்தது, என்னோடய மனசில் சில விஷயங்கள் வந்து ஓடிக்கிட்டே இருந்தது. ஏன் அப்படின்னா, இப்போ நான் இங்கே வந்து திண்டுக்கல் வந்திருக்கிறதாகட்டும், யாரோட ஷாப்புக்கு வந்திருக்கணும் அவங்களாகட்டும், இப்போ இந்த லென்ஸ் வழியாக பார்க்குறீங்க இல்லையா, நீங்கள் எல்லாரும் எது மூலியமாக கனெக்ட் ஆகிருக்கீங்க அப்படின்னு பார்த்தா நம்மளோட Positivity 8 YouTube channel மூலியமாக தான் கனெக்ட் ஆகிருக்கீங்க. அப்போ இப்போ இந்த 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 லென்ஸ் வழியாக என்ன நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா, back to the screen, BTS, behind the screen சில விஷயங்களெல்லாம் நடக்கும். எல்லா சோஷியல் மீடியா பேஜஸ்லேயும் நீங்கள் பார்க்குறது மட்டும் அந்த கான்டென்ட் மட்டும் அவங்க கிடையாது, அந்த கான்டென்ட் மட்டும் உண்மை கிடையாது. அதை தாண்டி பல விஷயங்கள் இருக்கும். இதில் நான் சில இன்ஃப்ளூயன்சஸோட பேரை சொல்லியே சொல்ல வேண்டியது வரும். ஆனால் அது யாரையும் ஹர்ட் பண்ணுறதுக்காக இல்லை, ஹர்ட் ஆனாலும் அதில் பொய் கிடையாது, உண்மை தான் இருக்கும். ஸோ அதனால் நான் வந்து ஹானஸ்ட்டாக இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஸோ அனைவருக்கும் வணக்கம். This is Jayanthi Vasu from Coimbatore, but right now திண்டுக்கல்ல இருக்கேன். ஓகே, இப்போ நான் சொல்ல போகிற கான்செப்ட் வந்து உங்களுக்கு பல பேர் பல விதமாக ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இந்த ஆங்கிளில் சொல்லியிருப்பாங்களான்னு எனக்கு தெரியாது. இப்போ நீங்கள் எவ்வளோ பேரை ஃபாலோ பண்ணுறீங்க, எத்தனை எத்தனை இன்ஃப்ளூயன்சஸை, எத்தனை பேரோட லைஃப் ஸ்டைலை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க? அதில் உங்களுக்கு பிடிச்சவங்க, பிடிக்காதவங்க, அந்த மாதிரி பிடிக்காதவங்க வேண்டாம், பிடிச்சவங்களோடது மட்டும் சொல்லுங்கள். பட் கமெண்ட் பாக்ஸில் எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு இப்போ நான் சொன்ன இந்த இந்த ஒப்பீனியன் வந்து நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்க உங்கள் மனசுக்கு அப்படிங்கிறத பற்றியும் எனக்கு கண்டிப்பாக தயவு செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஓகே, மின்னுவதெல்லாம் பொண்ணல்ல அப்படின்ட்டு ஒரு பழமொழி இருக்குது. All the glitters are not gold actually. So அந்த ஒரு விஷயத்தை உங்கள் மைண்டில் வச்சுட்டு இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கணும். இது வந்து என்னோட ஒரு ரெக்வஸ்ட், சரிங்களா? ஓகே, இப்போ நான் வந்து ஒருத்தங்களோட ஒரு பேரை சொல்லியே நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் உங்களுக்கு. ashmitha makeup artistry, அவங்களோட இஷ்யூ வந்து ரொம்ப பெரிய ஒரு ஒரு என்ன சொல்ல, டாக் ஆஃப் the down ஆச்சு.
அதில் பல பேர் பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டாங்க, புரிஞ்சுக்கிட்டாங்க. நான் எப்போவுமே என் லைஃப்பில் ஒரு விஷயம் நடக்குது, நான் ஒரு பர்சனை பார்க்குறேன், ஒரு இன்சிடென்ட் நடக்குதுன்னா அதில் ஏதாவது ஒரு விஷயத்தை லேர்ன் பண்ணிக்கணும் அப்படின்னு நான் நினைப்பேன். நீங்களும் அதை மைண்டில் வச்சுக்கோங்க. Everything happens for a reason. You cross every single person for a reason. ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு சுச்சுவேஷனையும் ஏதாவது ஒரு காரணத்துக்காக நீங்கள் வந்து க்ராஸ் பண்ணுறீங்க. பட் அவங்க கிட்டேருந்து நீங்கள் என்ன, உங்களோட டேக் ஹோம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. அஷ்மிதாவோட இஷ்யூவில் நான் எடுத்துக்கிட்டது என்னென்னா, இப்போ நான் கான்டென்ட்குள்ளேயே டைரெக்டாக வரேன். இப்போ நீங்கள் அவங்கள பார்க்குறப்பெல்லாம் நீங்கள் என்ன நினச்சிருப்பீங்க? சிலர் வந்து அட்மையர் பண்ணுறதோட நிறுத்திருப்பீங்க. என்ன இருந்தாலும் லேடிஸ் இல்லையா, லேடிஸோட மனசு எப்படி இருக்கும்னா, ச்சே BMW car, ச்சே எப்படி ஹேண்ட்ஸமாக எப்படி லவ்விங்காக ஒரு ஹஸ்பண்டில் அஷ்மிதாக்கு. அப்புறம் வந்து நம்மளுக்கு குழந்தைங்க இல்லையே, ஆனால் அஷ்மிதாக்கு வந்து கடவுள் நிறையா பொறாம குணத்தில் இல்லை, பட் கண்டிப்பாக ஒரு சிலருக்காவது மன வருத்தம் இருக்கும். ஹானஸ்ட்டாக ஒத்துக்க மாட்டாங்க, ஹியூமன் சைக்காலஜி. ஆனால் நான் வந்து ஹானஸ்ட்டாக பேசிடுவேன் எதுனாலுமே. அப்படி சிலர் நினைப்பாங்க. ஒரு சிலர் வந்து சே நமக்கு வந்து பர்சனல் லைஃப் சரியாக அமையலையே, பட் அஷ்மிதா வந்து அவங்களுக்கு ஏற்ற மாதிரியே ஒரு பேர் வந்து அவங்களுக்கு அமைஞ்சிருக்காங்களே, ப்ளஸ் அவங்க இவ்வளோ சம்பாதிக்கிறாங்களே, ப்ளஸ் அவங்களுக்கு வந்து இவ்வளோ வந்து ரித்திகா ஷூட்டில் இருக்காங்க அந்த இவ்வளோ ஃபேமிலி சப்போர்ட் இருக்கே, அவங்க ப்ரொஃபஷ்னலி இவ்வளோ செய்கிறாங்க, அண்ட் வீட்டில் வந்து இப்படி வந்து ஒரு ஃபேமிலி சப்போர்ட் இருக்கே அப்படின்ட்டு நினச்சிருப்பீங்க. எவ்வளோ பேர் ஹானஸ்ட்டாக நினச்சிங்க அப்படின்னு நினச்சிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சாரி, சைலண்ட்டில் போட முடியாது, ஏன்னா ஷூட்காக வந்திருக்கோம். இப்போ நாங்கள் செக் அவுட் பண்ணுற டைம், கீழே வெயிட் பண்ணுறாங்க லாபியில். பட் இருந்தாலும் அதுக்குள்ளே பேசிடணும் அப்படிங்கிறக்காக தான். சரி, இப்போ இதை எதுக்கு கேட்டேன் அப்படின்னு உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும் இல்லையா? அவங்க போடுற ஒரு கான்டென்ட், அவங்க போடுற ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் வந்து பார்க்குறீங்க. அதை மட்டும்தான் நம்ம வந்து அட்மையர் பண்ணுறோம், அதை மட்டும்தான் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். ஆனால் அதை தாண்டி சில விஷயங்கள் வந்து இருந்திருக்கு அப்படிங்கிறது இப்போ நீங்கள் வந்து புரிஞ்சிருப்பீங்க. ஏன் அஷ்மிதா அஷ்மிதான்னு சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு மோஸ்ட்லி நீங்கள் அவங்க போஸ்ட்டையும் பார்த்துருக்கீங்க, நடந்ததையும் பார்த்துருக்கீங்க. அதாவது எவ்வளோ ஒரு மனவலியை வச்சுக்கிட்டு அவங்க ஒவ்வொரு கான்டென்ட்டையும் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத இப்போ நான் ரீசண்டாக அவங்களோட பழைய போஸ்ட்லேருந்து எல்லாத்தையும் ஒரு சின்ன ரீகேப் மாதிரி பார்த்தேன். இப்போ உங்களுக்கு புரியுதா? அதாவது இப்போ சில வீடியோ, சில பாட்டுங்களோட இப்போ அந்த தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா அந்த பாட்டு வந்து இந்த அஜித்தோட ஃபிலிம் ஹிட் ஆனதுக்கப்புறம் அங்கே கமெண்ட் வரும் இல்லையா, இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் இந்த பாட்டுக்கு எவ்வளோ பேர் இப்போ வந்திருக்கீங்கிற மாதிரி, உங்களுக்கு புரியுதா? அந்த மாதிரி இந்த இஷ்யூ ஆனதுக்கப்புறமா அவங்களோட போஸ்ட் வந்து ஒரு 40% நான் திரும்ப போய் எல்லாமே ஒரு தடவை பார்த்தேன். யாரெல்லாம் அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்ட்டு எனக்கு சொல்லுங்கள். அப்போ வந்து நான் அதை பார்க்குற பெர்ஸ்பெக்டிவ் வந்து மாறுது. இப்போ எவ்வளோ ஒரு மென்டல் ட்ராமாவோட இந்த காரை எடுத்திருப்பாங்க, எத்தனை ஒரு மென்டல் பெயினோட அவங்க அவங்க அம்மா கிட்ட அந்த குழந்தைங்களை கொடுத்துட்டு அவங்க வந்திருப்பாங்க, எத்தனை ஒரு விஷயத்த வந்து மனசில் வச்சுக்கிட்டு கிளாஸ்க்குள்ளே வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து எடுக்கிறாங்க, எவ்வளோ அந்த மாதிரி நிறையா. ஓகே, ஒரு லேடியாக ஆஸ் அ மாம் ஆல்சோ, ஒரு தாயாக என்னால் இப்போ வந்து அவங்களோட கான்டென்ட்ஸை வேறு மாதிரி பார்க்க முடியுது. எதுக்கு இப்படி போட்டு எங்களை அறுத்து எடுக்கிற 6.5 மினிட்ஸ் அப்படின்னா, உங்கள் எல்லாருக்கும் ஒரு ரெக்வஸ்ட் நான் வைக்கிறேன். இது என்னோட பெர்ஸ்பெக்டிவ், நான் இப்படி தான் பார்ப்பேன். ஆனால் இதுக்கு முன்னாடி அவங்கள பார்த்து டிப்ரெஸ் ஆயிக்கிறது, சப்ரஸ் ஆயிக்கிறது, நமக்கு இதெல்லாம் இல்லையே, நமக்கு இதெல்லாம் கிடைக்கலையே, நம்ம ஹஸ்பண்ட் இப்படி பார்த்துக்கலையே, அதே மாதிரி நம்ம இவ்வளோ சம்பாதிக்கலையே, நம்ம கிட்ட BMW car இல்லையே, நம்ம அகாடமியில் இவ்வளோ ஸ்ட்ரென்த் இல்லையே, நம்ம இப்படி இல்லையே. இது அஷ்மிதா மட்டும் கிடையாது. நான் அஷ்மிதாவை பற்றி மட்டும் இங்கே நான் சொல்லலை. நான் வந்து ரொம்ப லிமிட்டடான பேஜஸை பர்சன்ஸை தான் ஃபாலோ பண்ணுற ஆள் நான். ஆனால் பல சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸை பார்த்து, ஏன் நான் இன்னும் ரொம்ப ஹானஸ்ட்டாக ஓப்பனாக உங்கள் எல்லாருக்கும் நான் ஒன்று சொல்லட்டா, எங்களோட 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 என்ன யூஎஸ்பின்னு சொல்லக்கூடாது, எங்கள் சாஃப்ட்வேரே எப்படி இருக்கும்னா, எங்களோட ஹாப்பி சைடை தான் அதிகமாக காட்டுற மாதிரி இருக்கும், எங்களோட பாசிட்டிவ் சைடை தான் அதிகமாக காட்டுற மாதிரி இருக்கும். சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சஸ் நான் சொல்கிறேன், யூடியூபர்ஸ் ஆகட்டும், இன்ஸ்டா பர்சன்ஸ் ஆகட்டும், நாங்கள் வந்து அதை தான் காமிக்க முடியும். நான் ஒரு சாரீ எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத தான் நான் காமிக்க முடியும். என்னோட சாரீ நான் அயன் பண்ணும்போது தீஞ்சு போச்சு அப்படிங்கிறத நான் காமிக்க மாட்டேன். அதே மாதிரி நான் ஒரு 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 ஜுவல்லை எடுக்கிறத தான் நீங்கள் கண்ணில் பார்ப்பீங்க. அந்த ஜுவல்லை எடுக்கிறதுக்கு எத்தனை கஷ்டப்பட்டிருப்பாங்க, அந்த நகைச்சீட்டு கட்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, அதுக்கு ஃபேமிலியில் சொசைட்டியில் அந்த பணத்தை சேர்க்கறக்கும் சம்பாதிக்கிறக்கும் ஒரு லேடியாக எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கங்கிறத நீங்கள் பார்க்கறதுக்கான சான்சஸ் உங்களுக்கு இருக்காது. ஏன்னா அந்த கான்டென்ட்ல அது இருக்காது. அதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்புறம் ஒருத்தங்க கார் வந்து ஷோரூம்லேருந்து டெலிவரி எடுப்பாங்க, அதை மட்டும் தான். அப்போ நம்மளாம் என்ன, ச்சே கார் எடுக்கிறாங்க, இப்போதான் வீடு கட்டினாங்க, கார் எடுக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி நிறையா விஷயங்கள் நடந்திருக்கும், அதை கிராஸ் பண்ணி தான் அவங்க வந்திருப்பாங்க. ஏன் இன்னும் ஹானஸ்டாக சொல்லணும்னா, இப்போ நான் வந்து ஒரு ரொம்ப ஒரு இந்த இந்த எனக்கு தெரிஞ்சு திண்டுக்கல்ல ஒரு பாஷான ஹோட்டலில் தான் எங்களை ஸ்டே பண்ண வச்சுருக்காங்க. இதுதான் நீங்கள் பார்ப்பீங்க. இப்போ நான் இங்கே இப்படி உட்காந்து அக்கா பேசுகிறாங்க அப்படிங்கிறது தான் நீங்கள் பார்ப்பீங்க. நாங்கள் நேற்று கோயம்புத்தூர்லேருந்து எங்களுக்கு வந்து நேற்று 7:30க்கு ட்ரெயின் டிக்கெட்ஸ் புக் பண்ணியிருந்தாங்க, ஏசி ஸ்லீப்பர் புக் பண்ணியிருந்தாங்க. அந்த ட்ரெயினை நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். ஓகேவா? இத்தனைக்கும் ரொம்ப ஏர்லியராகவே கிளம்பியும் கூட சின்ஸ் it was Saturday ட்ரெயினை மிஸ் பண்ணிட்டோம். மிஸ் பண்ணி ரயில்வே ஸ்டேஷன் முன்னாடி நின்றுட்டு இப்போ எங்களை ஒருத்தங்க வந்து ப்ரொமோஷனுக்காக கூப்பிட்ருக்காங்க, ட்ரெயின் டிக்கெட்ஸ் போட்டிருக்காங்க. அவங்க கிட்ட நான் அதை எப்படி சொல்லியிருப்பேன்னு என்னோட சைட்லேருந்து யோசிச்சு பாருங்க. நான் எவ்வளோ அது ஒரு மாதிரி ரொம்ப கில்ட்டியாக இருக்கும், அது பெயின்ஃபுல்லாக இருக்கும். அதை நான் சொல்லணும். அப்புறம் அவங்க உடனே எங்களுக்கு வந்து பஸ் டிக்கெட்ஸ் வந்து புக் பண்ணுறாங்க. ஆம்னியில் வந்துட்டு sleeper AC bus tickets book பண்ணுறாங்க. அங்கேருந்து நாங்கள் வேறு இடத்துக்கு தாவி போய் உட்காந்து வெயிட் பண்ணி 2 hours delay ஆகுது. இந்த சினாரியோஸ் எல்லாம் நடக்கிற இடத்துல என் பையனை வந்து நான் மிஸ் பண்ணுவேன், என் மனசு வந்து மிஸ் பண்ணும். இந்த மாதிரி நிறையா இருக்கும். சொன்னால் சின்ன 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 சின்னதாக சொன்னால் நிறையா இருக்கும். பட் இது எல்லாத்தையும் கிளப் பண்ணி மொத்தத்தையும் காட்ட முடியாது இல்லையா? 24 மணி நேரத்தையும் எந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்னாலையும் ஸ்க்ரீனில் காட்ட முடியாது. இது வந்து பிக் பாஸ் ஷோ மாதிரி 24/7 லைவ் போட முடியாது. ஆனால் நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். இது வந்து பாசிட்டிவாக காமிக்கிறவங்கள பற்றி நான் சொல்கிறேன். ஒரு சில இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து நெகட்டிவாக மட்டுமே காமிப்பாங்க. அவங்க பேர் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு சில சேனல்ஸ் வந்து இருக்குமா, கொஞ்சம் தண்ணி கொடுங்க. ஒரு சில சேனல்ஸ் வந்து இருக்குது, பிரச்சனைகளை மட்டுமே காட்டுற மாதிரி, இஷ்யூஸ் மட்டுமே போய்கிட்டு இருக்க மாதிரி, தான் வந்து ரொம்ப சோகமாகவே இருக்கிற மாதிரி, அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இருக்காங்க. நல்லாவே இருந்தாலும், அவங்களுக்கு ஒரு இன்கம் வந்தாலும், அவங்க ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கியிருந்தாலும் எதுவும் வாங்காத மாதிரி இல்லாத மாதிரியும் சிலர் காட்டுவாங்க. அதையும் நம்ம குறை சொல்ல முடியாது. That is their own style. அது அவங்களோட கான்டென்ட், அவங்க ஸ்டைல் ஆஃப் கான்டென்ட் அது. இப்போ என்னோட ஸ்டைல் ஆஃப் கான்டென்ட் என்ன? ஒன்றுமே கிடையாது. நான் ஃபோன் மைக், நான் பேசுவேன், என்னோட தாட்டை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். நல்லதையும் சொல்லுவேன், கெட்டதையும் சொல்லுவேன், கோவத்தையும் காமிச்சிருக்கேன், துரோகத்தையும் காமிச்சிருக்கேன். நான் வந்து ஒரு தப்பு பண்ணாலும் சொல்லுவேன். இது என்னோட கான்டென்ட். பட் உங்கள் எல்லார்கிட்டையும் நான் வைக்கிற ரெக்வஸ்ட் என்னன்னா, எதையோ பார்த்து யாரோ சூடு போட்டுக்கிட்ட மாதிரி பண்ணாதீங்க. இது நம்பர் 1. அதுக்கப்புறம் யாரோட லைஃப் கூடயும் உங்களை நீங்கள் கம்பேர் பண்ணாதீங்க. இக்கரைக்கு அக்கறை பச்சைங்கிறது பழைய ஃபார்முலா.
அவங்க லைஃப்பை விட உங்கள் லைஃப் எவ்வளவோ நல்லா தான் இருக்கும், இருந்துகிட்ருக்கும். அது உங்களுக்கு தெரியாது, சரிங்களா? ஏன்னா நீங்கள் கான்டென்ட் எடுத்து எடுத்து கான்டென்ட் போஸ்ட் பண்ணுற பர்சனாக நீங்கள் இருக்க மாட்டீங்க, நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருப்பீங்க. சொல்லப்போனால் நீங்கள்லாம் தான் இன்னும் பீஸ்ஃபுல்லாக, சந்தோஷமாக, வெல்த்தியாக, ஹெல்த்தியாக வாழ்ந்துட்டுருப்பீங்க. நாங்கள்லாம் எப்படின்னா, we are purely entertainers தான். எங்களை பார்த்தா உங்களுக்கு ஏதோ ஒரு என்டர்டெயின்மெண்ட் கிடைக்குது. சிலர் ஆடுவாங்க, சிலர் பாடுவாங்க, சிலர் பேசுவாங்க, சிலர் நடிப்பாங்க. என்னமோ இந்த ஜுவல்லர்ஸ் என்கிட்ட இந்த நகையெல்லாம் இருக்குது அப்படின்னு காமிக்கிறதாகட்டும், வீடு வாங்குறது, காரு வாங்குறது, இதெல்லாம் பார்த்து நீங்கள் மன வருத்தப்பற்ற வேண்டாம், சரிங்களா? அதே மாதிரி இந்த கப்புள் கேர்ள்ஸு நாங்கள் சந்தோஷமாக இருக்கோம், அந்த மாதிரி எத்தனை கப்புள்ஸ் இப்போ பிரேக்கப் ஆயிட்டாங்க நீங்கள் பார்த்தீங்க தானே? எத்தனை பேர் பிரிஞ்சுட்டாங்க, எத்தனை பேரோட உண்மையாகவே அந்த பிடிஎஸ் பிஹைண்ட் the skin என்ன நடந்துட்டு இருந்துச்சோ அது வெளியே வந்துருச்சு பார்த்தீங்களா? வந்து தான் தீரும், வந்துடும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களை வந்து ரொம்ப டிப்ரெஸ் பண்ணிக்க வேண்டாம், சப்ரஸும் பண்ணிக்க வேண்டாம். அண்ட் ஸ்பிரிச்சுவல் பேஸ்டாக நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, அது நான் ஒவ்வொரு டைமும் நம்மளோட ஸ்பிரிச்சுவல் வீடியோஸில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இவ்வளோ பூஜை புனஸ்காரம் இதெல்லாம் பண்ணாதான் அவங்க வந்து அப்போ தான் அந்த இவ்வளோ நல்லது நடக்கும் அப்படிலாம் நினச்சிட வேண்டாம். அப்புறம் என்னை வந்து சிலர் கேட்டாங்க, ஏன் இப்போல்லாம் நீங்கள் பூஜையே பண்ணுறது இல்லையா? அப்போ தான் நான் நினைப்பேன், அது ரொட்டீனாக நடந்துக்கிட்டு தானே இருக்குது. என்ன அப்படின்னா நான் காட்டுறதில்ல, நான் அதை போஸ்ட் பண்ணுறதில்ல. இப்போ நான் போஸ்ட் பண்ணலைன்னா நான் அதை பண்ணுறதே இல்லைன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அப்போ அதே மாதிரி நான் ஒரு விஷயத்தை போஸ்ட் பண்ணால் அதை தான் நான் எப்போவுமே பண்ணிக்கிட்டு இருப்பேன்னு நீங்கள் நினைக்கிறீங்க. நான் ரெகுலராக போக வேண்டிய கோயிலுகளுக்கெல்லாம் போயிட்டு தான் இருப்பேன், போய்கிட்டு தான் இருக்கேன், பண்ண வேண்டிய பூஜை பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன். உங்ககிட்ட எப்படி சொல்லி எப்படி காமிச்சனோ அந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன். டெய்லி அபிஷேகம் கிடையாது, டெய்லியும் வந்து சக்கரை பொங்கல் புளியோதரை கிடையாது. புரியுதா உங்களுக்கு? யதார்த்தமாக எங்கள் வீட்டு செடியில் இருக்க பூ எடுத்து போட்டு விளக்கு பற்றி தூபம் இதெல்லாம் நடக்கும் தான். எக்ஸப்ட் அந்த ஃபியூ டேஸை தவிர மற்ற எல்லா நாளும் நான் வந்து செய்வேன் தான். ஸோ இதெல்லாம் உங்ககிட்ட கொட்டிடணும், இதெல்லாம் எப்படியாவது உங்ககிட்ட இதை கொண்டு வந்து சேர்த்துறணும் அப்படின்ட்டு நான் ரொம்ப நாள் நினைப்பேன். அப்போ இன்னைக்கு தான் I thought it was a right day, because நான் எவ்வளோ ஹர்டு, நான் ரொம்ப ஒரு பெயினோட தான் இப்போ இங்கே உட்காந்துருக்கேன். என்னென்னா லைக் சின்ன சின்ன விஷயங்கள் மனசை ரொம்ப நேற்று வந்து நைட்டு சங்கடப்படுத்துச்சு, என்னடா இப்படி ஆகுது, என்னடா அப்படி ஆகுது அப்படின்ட்டு. ஆனால் அதை நான் பாசிட்டிவாக எடுத்துக்கிட்டு என்ன நம்பி எனக்காக டிக்கெட்ஸ் போட்டு எனக்காக ஸ்டே புக் பண்ணி கேஷ் கொடுத்து ஒருத்தங்க நம்பி உட்காந்துருக்காங்க. என்னோட ப்ரைடல் மேக்கப்பும் இதையும் நான் ஒரே மாதிரி தான் பார்க்குறேன். அப்போ என்னன்னாலும் நான் வந்து தான் ஆகணும். ஆனால் நான் வரது, நான் சிரிக்கிறது, என்னை welcome பண்ணுறது, நான் ஒரு கோயிலுக்கு போகிறது, இதை மட்டும்தான் நீங்கள் கான்டென்ட்டாக பார்ப்பீங்களே ஒழிய உண்மையாகவே நடக்கிற பெயின்ஃபுல்லான விஷயங்கள் பல விஷயங்கள் உங்களுக்கு தெரியாது.
இது மாதிரி தான் எல்லா இன்ஃப்ளூயன்சஸோட இதுலேயும். அதே மாதிரி முக்கியமாக இன்னொன்று வந்து அவங்களோட ஃபுட் ஹேபிட்ஸ் தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கிறது உங்களுக்கு கிடையாது. அவங்க யூஸ் பண்ணுற பிராண்டு what அந்த கிளாதிங் தான் நீங்கள் எடுக்கணுங்கிறது கிடையாது. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்து குறைச்சிக்கோங்க. அது பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, ரொம்ப பண்ணிட்டு இருந்தீங்கன்னா குறைச்சிக்கோங்க. அப்படி கிடையாது. ஆக்சுவலி அவங்க அதை ப்ரொமோட் பண்ணுறாங்க. அது வேணும் வேண்டாங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. Yeah, this is what I want share உங்ககிட்ட. எமோஷன்ஸை வந்து மொத்தத்தையும் அவங்க காட்ட முடியாது. அண்ட் அந்த 10 நிமிஷத்தில் நாங்கள் காட்டுற எமோஷன்ஸ் மட்டும் நாங்கள் கிடையாது. இப்போ நான் ரொம்ப பெயின்ஃபுல்லாக ஒரு வீடியோ போட்டிருப்பேன். இப்போது நிறைய கான்ட்ரவர்சிஸ் நடந்தது, அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்க. அப்போ நீங்கள் கடைசியாக நான் அந்த கான்ட்ரவர்சியோடு பார்த்து நிறுத்தும் போது அக்கா இன்னும் அந்த கான்ட்ரவர்சிலேயே ஸ்டக்காக இருப்பாங்களோ அப்படின்ட்டு நீங்கள் நினச்சி, அதெல்லாம் இல்லை. நான் அதை தாண்டி வந்திருப்பேன். நான் நிறைய வேலை செஞ்சுட்டு இருந்திருப்பேன், நிறைய நல்ல விஷயங்கள் நடந்துட்டு இருந்திருக்கும், அது உங்களுக்கு தெரியாது. ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் இருக்கும். நான் இப்போ இந்த வீடியோ ரொம்ப பாசிட்டிவாக தான் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு. ஸோ அதை நீங்கள் வந்து இது பண்ணிக்கோங்க. அண்ட் வந்து ரொம்ப இந்த நெகட்டிவ் கான்டென்ட்ஸ்க்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பார்த்துட்டு இருக்காதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா அந்த டெமோகிராஃபிக்ஸ், அந்த ஃபீடு, அந்த அதுவே உங்களுக்கு ரெக்கமெண்டேஷன்ஸில் வந்துக்கிட்டே இருக்கும். இப்படி ஆயிடுச்சு அப்படி ஆயிடுச்சுன்னு பார்க்கும்போது நீங்கள் என்ன பார்க்குறீங்களோ, என்ன நினைக்கிறீங்களோ, என்ன கேட்குறீங்களோ அதை தான் நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க. அந்த யூனிவர்ஸ் அதை கொடுக்கும். தயவு செஞ்சு அதெல்லாம் ஸ்கிப் பண்ணிடுங்க. இந்த உலகத்தில் நல்லதும் நடந்துக்கிட்டு இருக்கும். உங்களுக்கு நல்லது வேணுமா கெட்டது வேணுமா? You want to attract good things or bad things? Bad things வேணும்னா உட்காந்து பாருங்கள், நீங்கள் கேட்கலைனாலும் அது வந்துடும். குட் திங்ஸை வந்து கொஞ்சம் நீங்கள் எஃபர்ட் போட்டு கேட்கணும், அதுக்கான சில வேலைகள் செய்யணும், அப்போ தான் அது நடக்கும். ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு எது வேணும் நீங்கள் டிசைட் பண்ணிவிட்டு ஹாப்பியாக, ஷார்ப்பாக, புத்திசாலியாக இருங்க. ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு இந்த கான்டென்ட்டை, ஸோ நான் ஷேர் பண்ணேன். And thank you so much. இந்த புடவை வந்து என்னோடய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எனக்கு கிஃப்ட் பண்ணாங்க. ஆக்சுவலி இவங்க எனக்கு புடவைலாம் எடுத்து கொடுத்து தான் இது welcome பண்ணாங்க. பட் அந்த சாரீ ஸ்டிச் பண்ண முடியல. என் ஸ்டூடெண்ட்ஸ் எனக்கு எடுத்து கொடுத்த புடவை. And yeah, thank you so much. இப்போ வரைக்கும் நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். நன்றி. உங்களோட நீங்கள் என்ன நினைக்கிறீங்க மனசாரங்கிறத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த கான்டென்ட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஏன்னா அதெல்லாம் வந்து என்னை வந்து பூஸ்ட் பண்ணும், அடுத்தடுத்து அடுத்தடுத்து பூஸ்ட் பண்ணும். ஸ்பிரிச்சுவல் ஜேர்னி குறையலை, அதிகம்தான் ஆயிருக்கு. அதை நீங்கள் அடுத்தடுத்து பார்ப்பீங்க. Thank you so much.